Asort training room scam, ஓகேங்களா? ரூமில் என்ன நடக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரூம்பு இருக்குது, ரெண்டு வேளை சாப்பாடு, ஒரு வேளை வந்து கேன்டீனில் வந்து மதியம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது மூணு நாள் ட்ரைனிங் சொல்லுவாங்க. மூணு நாள் ட்ரைனிங் நீங்கள் ஸ்டே பண்ணும்போது இந்த டூ தௌசண்ட் கண்டிப்பாக வந்து வந்தோடனே கொடுத்துடணும் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே போய் இது பண்ண உடனே அந்த டூ தௌசண்ட் அமௌண்ட்டையும் சில உங்களோட ஐடி ப்ரூஃபு சில ஐடி பொறுப்பையும் வாங்கி அவங்க வச்சுக்கிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் நீங்கள் போகும்போது திரும்பி காசை கொடு ரிட்டர்ன் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் அவங்கள்ட்ட அந்த பணம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள உங்கள் உங்களை கூட்டிகிட்டு வந்த நபர், உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை மற்ற நபருக்கோ அவர்களுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லைன்னா அந்த ரூம்போட இன்சார்ஜுக்கு போகும், இல்லைன்னா அவங்களுக்கு மேலே உள்ள உங்கள்கிட்ட போகும். ஒரு சும்மா இப்போ ஒரு கமிஷன் மாதிரி வச்சு அவங்களுக்குள்ளேயே ரன் பண்ணுற மாதிரி. ஏன்னா எல்லாருமே வந்து இது வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதனால் அவங்கள்ட்ட இருந்து வர கமிஷனே ரொம்ப கம்மி தான். அதை வச்சு ரன் பண்ண முடியாது இவங்களால. ஆனால் அவங்க அதிகமாக ரன் பண்ணுறது வந்து இந்த ரூம்போட இது தான். ஒரு வாரத்துக்கு மூணு சர்க்கிள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் ஒரு இதுக்கு வந்தால் கூட பத்தாயிரரூவா அது ஒரு ரூம்பு இதுக்கு மட்டும். கிட்டத்தட்ட ஒரு ரூமில் வந்து பத் இருபது பேர், பதினஞ்சு பேர், பத்து பேர் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த இதெல்லாம் இருக்கும். சில பேர் அந்த தனிப்பட்ட இது மாதிரி வீடு மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களா எடுத்துக்கிறாங்க சில அமௌண்ட்டை. சில பேர் இல்லைன்னா அவங்களுக்கு மேலே உள்ள ஏசி, ப்ரீ ஏசி அந்த மாதிரி இதுக்கு போகிறதுக்கு அதிக இது இருக்குது, சரிங்களா? ஆனால் குறிப்பாக வந்து இந்த டூ தௌசண்ட் அமௌண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு இதை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. நீங்கள் போனோடனே கொடுக்குற மூணு மாதம் செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது அந்த ரூபாயிலேருந்து ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரொம்ப இது பண்ணால் கூட ஒரு ஐநூறுரூவா அந்த மாதிரி இதில் தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் இந்த சாப்பாடு போட்டோமே, ரூம் பேர் கொடுத்தோமே அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு நபருக்கு மட்டும் நடக்குது அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு. இதில் இருக்கிற ஸ்கேமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு மூணு சர்க்கிள் நாலு சர்க்கிள் அந்த இன்டர்வியூ மாதிரி மூணு நாள் ட்ரைனிங் மாதிரி கொண்டு வருவாங்க. இல்லை ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு ஆள் ரெண்டு ஆள் இந்த மாதிரி கூப்பிடும்போது ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூவா ஆகும்போது அவங்க வந்து பண்ணுறாங்க. ஒரு நாள் போயிட்டு வாங்க, இல்லை வந்தவுடனே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி வந்து அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளே செஞ்சு போயிடுவாங்க. அந்த காசை வாங்கிட்டாங்கன்னா திரும்பி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதோட சில ப்ரூஃபையும் வாங்கி வச்சுக்கிடுவாங்க. அது சில பேர் ப்ரூஃபையும் கொடுக்க மாட்டாங்க. சில பேர் ப்ரூஃப் ப்ரூஃபை வாங்கிட்டு வந்துடுவாங்க. சில பேர் வந்து அதை கொடுக்காம அதை இது பண்ணி வச்சுக்கிடுவாங்க, ஹோல்டு பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஃபுல்லாக அந்த ரூமில் நடக்கிட்டு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து மிகப்பெரிய ஒரு இது போய் பிஸ்னஸ் மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு சர்க்கிளில் ஒரு மூணு பேர் ஒரே இதில் வந்து ஒரு வாரத்தில் ஒரு அஞ்சு பேர் வந்தால் கூட பத்தாயிரரூவா கிட்ட போயிடும். ஒரு மாதத்துக்கு ஒரு ரூம் இது கூட பார்த்திங்கன்னா ரெண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா வந்தால் கூட மிச்சம் அடுத்தடுத்த சர்க்கிளில் வரும்போது ரொம்ப அதில் அதிகமான லாபம் எடுப்பாங்க. சரி, இந்த அமௌண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ரூம்போட இன்சார்ஜ், நம்ம ரூம்பு செலவுக்குள்ள காய்கறிகள், அரிசிகள் அந்தளவுக்கு அதிகமாக செலவாகாது. அதுக்கு சம் அமௌண்ட்டு வந்து எடுத்துக்கிடுவாங்க. சில வாடகை மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. சில இது பார்த்திங்கன்னா மேலே அந்த ஆஃபீஸ் ரூம்பு, அந்த மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி இதுக்கு வந்து இங்கேருந்து மொத்தமாக ஒரு சம்மாக மாதிரி பேசி வச்சுக்கிடுவாங்க. சில அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா அதில் அவங்களை கூட்டிகிட்டு வர்றவங்களுக்கு வந்து ஹேண்ட்லிங் அமௌண்ட்டு அப்படி சொல்லிட்டு ஒரு நூறுரூவா, நூறு, இரநூறு இந்த மாதிரி இதை கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிரித்து எல்லாருமே எடுத்துக்கிடுவாங்க. ஒரு கமிஷன் பேஸில் வந்து ரன் ஆகுது. இந்த இந்த ஒரு ஸ்கேம் வந்து பெரிய லெவலுக்கு ஏன் வெளியே தெரிய மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இன்வைட் பண்ணுறது எல்லாமே வந்து குறிப்பாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தெரிஞ்சவங்களை இந்த மாதிரி இன்வைட் பண்ணுறதுனால அவங்க பெரிய அளவுக்கு வந்து இதை வந்து முழுக்க முழுக்க இதுதான் நடக்குது நடக்குது. ரூமில் பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளாம் பசங்களை வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிறது. அது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கம்பெனியில் வந்து ரெண்டு சாப்பாடு தந்துடுவாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த பசங்களாம் வந்து அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து தனியாக வீடு எடுத்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ரூமில் நடக்கிற மிகப்பெரிய இது. நம்ம பர்ச்சேஸ் இது பண்ணுறது கூட வந்து அந்த கம்பெனியில் இருந்து நமக்கு கையில் ப்ராடக்ட் கிடைக்கிது. அந்த ப்ராடக்ட்டுக்கு எந்த அளவுக்கு ஒர்த்து, எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நமக்கு சரியாக தெரியல. அதையும் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அதை செக் பண்ணி நுகர்வோர் இதில் வந்து அந்த பொருட்கள் எல்லாம் என்ன தரம், அதுக்கேற்ற ப்ரைஸ் அந்த மாதிரி விற்கிறாங்களா, அதுக்குன்னு சர்டிஃபிகேட் இல்லாமல் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து அனலைஸ் பண்ணி இந்த கம்பெனி மு முறையாக வந்து நம்ம இதில் வந்து பதிஞ்சிருக்காங்களா அதுவும் நமக்கு தெரியல. இது எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இது எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க அந்த மாதிரி நமக்கு சரியாக தெரியல. இல்லை இது ட்ரைனிங் சென்டர் மேலே மிஸ்டேக்கா அப்படின்னு நமக்கு சரியாக தெரியலை. இதை வந்து கவர்மெண்ட் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நிறையா சாமானிய மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இதை வெளியே சொல்லலை, கடந்து போகிறாங்க. ஏன்னா எல்லா நண்பர்கள், ஒரு சொந்தக்காரங்க இந்த மாதிரி இன்வைட் பண்ணுறதுனால அவங்க எதுக்கு நமக்கு வம்பு, நம்ம வேலையை அடுத்து பார்ப்போம் அப்படின்னு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடுறாங்க. ஸோ ரூமில் வந்து இந்த மாதிரி நிறையா ஸ்கேம் நடக்குது. அதுக்காக தெரியப்படுத்துறதுக்காண்டியது இந்த ஒரு பதிவு. எல்லோரும் கண்டிப்பாக வந்து முழுமையாக கேளுங்க. நன்றி.